Hello, hi, welcome back to my channel. இன்றைக்கி 2 வாழைக்காய் எடுத்திருக்கேன். வாழைக்காய் ஃப்ரை பார்க்கலாம். 2 வாழைக்காய் பார்த்தீங்களா, அது ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு 2 டேபிள் ஸ்பூனு தயிர் போட்டுக்கலாம். இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூனு, 1.5 ஸ்பூனு மிளகாத்தூள், 1 ஸ்பூன் காஷ்மீரி தூள், 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 spoon pepper powder, garam masala 1/4 spoon, தேவையான அளவு உப்பு. மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காயை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலா ஆட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ 10 மினிட்ஸ் இது மேரினேட் பண்ணி வைக்கலாம். அதுக்கப்புறமா பொரிச்சிக்கலாம். இப்போ ஃப்ரை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் இந்த மசாலாவில் போட்டு வச்சுருக்கேன் இல்லையா, இந்த வாழைக்காய் இதை ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டுட்டோம். 5 மினிட்ஸில் பொரிச்சு எடுத்துக்கலாம். 10 மினிட்ஸில் வாழைக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம்.